Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, தம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவே, இந்த நல்ல ஒரு மாலை வேளையில உம்முடைய பிள்ளைகளாக உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு தந்த கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தின் கடைசி நாள் ஆண்டவரே, நான்கு மாதங்களும் உம்முடைய மிகுந்த கிருபையினாலே எங்களை பாதுகாத்து ஜீவன் சுகம் பலன் தந்து எங்களை நடத்திருக்கீங்கப்பா. உங்களுக்கு நன்றி, நன்றிப்பா. எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது உண்டு, பலவீனங்கள் வந்தது உண்டு, பாடுகள் வந்தது உண்டு, கண்ணீர் வந்தது, வேதனை வந்தது. ஆனாலும் நிற்கிறோம், ஆனாலும் இருக்கிறோம், ஆனாலும் வாழ்கிறோம். தம்முடைய மிகுந்த கிருபைக்கு நன்றிப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. வந்திருக்கிற தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆராதனை வேளையில ஆண்டவரே, நீர் மகிமைப்பட்டீர், நீர் வெளிப்பட்டீர், எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தீர், தேற்றினீர், தாயாக இருந்தீர். உமக்கு நன்றிப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் கூட உம்முடைய வார்த்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க, பிரயோஜனமாக இருக்க நீங்க கிருபை செய்ய அடிமை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன். என் தேவனே, நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். இயேசுவின் நாமத்தில் வந்திருக்க உங்களை எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்துல நம்ம சில வசனங்களை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது வந்து இருபத்தி நாலாவது வசனத்தை பாருங்க.
அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார்.
அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மை அன்றி தீமை ஒன்று பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். இது உங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவு தெரிஞ்சது தான். என்ன அப்படின்னா, யாக்கோபு வந்து தன்னுடைய அண்ணனை ஏமாற்றி எங்கே போயிட்டாரு? மாமா வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அங்கே இருந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏன்னா பத்து முறை சம்பளம் மாற்றப்பட்டது. அநேக வெயில்லையும் மழையிலையும் எல்லாமே கடந்து தன்னுடைய மாமாவுக்காக வேலை செய்தார். எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா இருபத்தோரு ஆண்டுகள். இருபத்தோரு ஆண்டுகள் யாக்கோபுக்கு கடுமையான கஷ்டம்தான், சரியான ஒரு நெருக்கம்தான். ஆனாலும் அவர் வந்து ராகேல்ங்கிற ஒரு அந்த பெண்ணை அவர் ரொம்ப நேசித்தார். அந்த ஒரு பெண்ணுக்காக அவ்வளோ நாள் என்ன செய்தார்? வேலை செய்தார். அதுக்கு சில ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. நான் வந்து ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அந்த ரட்சிக்கப்பட்ட காலத்தில் எதனால் யாக்கோபு சொல்கிறாரு, அந்த இருபத்தோரு வருஷமும் அவருக்கு என்னதான் தெரியலையா, கஷ்டமாகவே தெரியலையா. அந்த அவர் பட்ட பாடுகள், வெயிலில் மழையில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு அலைஞ்ச அவருக்கு அது கஷ்டமாகவே தெரியல அப்படின்னா என்ன ரீசன், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ராகேல். ராகேல் வந்து என்னைக்குனாலும் எனக்கு யாரு மனைவி ராகேல் தான். நான் அவளை என்ன செய்கிறேன், லவ் பண்ணுறேன், அவளை நான் காதலிக்கிறேன். அவளுடைய நடை உடை, அவளுடைய பேச்சு, அவளுடைய செயல், அவளை பற்றியதான சிந்தனை, அந்த ராகேலை பற்றியதான எண்ணங்கள் அவருக்கு எப்படி இருந்துச்சுன்னா மேலோங்கி இருந்ததுனால என்னைக்கு எத்தனை வருஷம்னாலும் சரி இந்த இடத்துல வேலை பார்த்து என் மனைவியை நான் எங்கள் அப்பாட்ட எங்கள் அம்மாட்ட நான் கூட்டிகிட்டு போவேன், இந்த பெண்ணோட நான் வாழ்வேன், இந்த பெண்ணு எனக்கு வேணும், அதனால் எங்கள் மாமா என்ன சொன்னாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அந்த இடத்துல அந்த வேலை செய்தாராம். அதுக்கு மாறல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதனுடைய நீதி கதையினுடைய, இது உண்மையான கதை, இதனுடைய நமக்கு கொடுக்கிற நீதி என்ன அப்படின்னா, நம்மளும் இயேசுவையே பார்த்து தேவனுடைய ராஜ்யத்தையே பார்த்து இந்த உலக வாழ்க்கையில் நான் ஒரு நாள் அங்கே போவேன், நான் ஒரு நாள் அங்கே போய் என் ஆண்டவரோடு வாழ்வேன், பொத்தளம் போட்ட வீதியில் நான் உலாவுவேன், அங்கே உள்ள கண்ணாடி கடலில் நான் குளிப்பேன், அந்த தண்ணியை குடிப்பேன் அப்படின்னு சொல்லி தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்த்து இந்த உலகத்தினுடைய கஷ்டங்கள்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை, எப்படியாவது ஒரு நாள் நான் அங்கே போய் என் ஆண்டவரோடு வாழ்வேன் என்று எப்படி யாக்கோபுக்கு ராகேல் கண்முன் தோன்றினது போல தேவனுடைய ராஜ்யம் நம்ம கண்முன் தோன்றினால் இந்த வாழ்க்கை பயணம் உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும் என்று ஒரு மெசேஜ் கேட்டேன். எங்கே கேட்டேன்னு தெரியல. அந்த நேரம் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட ஆரம்பத்தில் ஒவ்வொரு சபையாக நான் போவேன். நிறையா சபை, அப்போஸ்தலர் சபை, மாரநாதா, ஏஜி சபை, பெந்த சிபிஎம் பெந்தகோஸ்து, எங்கனாலும் என்ன செய்வேன் போடுவேன். என் பிள்ளைகளை நடத்தியே கூட்டிக்கிட்டு, ரிக்ஷாவுக்கெல்லாம் ரெண்டு ரூபா தான், ஆனாலும் அது என்ன செய்யாது, கிடைக்காது. அதனால் அப்படியே போடும் போகும்போது இந்த சத்தியம் ஒரு நாள் எனக்கு கிடைச்சிது. என்னைக்கு அந்த சத்தியம் எனக்கு கிடைச்சிதோ அன்னைக்கெல்லாம் என்னுடைய பாடுகளை நான் உண்மையாக ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், அது வந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்யாது இருக்க. சரி, எப்படி நடத்துவார், நம்ம தான் ஒரு நாள் ஆண்டவரே சொல்றார், தமக்கு முன் வைத்திருந்த பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து, தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து பிதாவின் சமூகத்தில் அவர் போய் சேர்ந்தார் அப்படின்னு அந்த வசனம் வரும்.
சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை
அப்போ அவர்
ஆமா, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பரிசு வீற்றிருப்பதையே வீற்றிருக்கிறார்.
ஆ அவமானத்தை எண்ணாமல் ஏ அப்போ ஏ ஏசப்பாவுக்கே என்ன இருந்துச்சு, அவருக்கு அவருக்கு இல்லாத அவமானமாக நமக்கு வந்துட போகுது. என்ன கண்ணை கட்டி கன்னத்தில் அடித்தாங்க, துப்புனாங்க, ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க, ஒரு கோலை கையில் கொடுத்து ராஜாவே நீ வாழ்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, கேலி பண்ணினாங்க, பரியாசம் பண்ணினாங்க. ஆனால் அவர் என்ன என்னதை வச்சுக்கிட்டு அந்த நிந்தையை சகித்தார் அப்படின்னா, தமக்கு முன் எத்தனை அதிகாரம் எத்தனை வசனம், எபிரேயர் பன்னிரெண்டு ரெண்டு, தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து பிதாவின் வலது பார்சத்தில் இருக்கிற சிங்காசனத்தை வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார்.
எபிரேயர் பன்னெண்டு ரெண்டு ரெண்டு வீற்றிருக்கிறார். வலது பாசத்தில் வீற்றிருக்கிறார். வீற்றிருக்கிறார்.
அப்போ அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, எங்கள் அப்பாட்ட போய் ஒரு நாள் சிங்காசனத்தில் உட்காருவேன், அதனால இந்த நிந்தையெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு.
எனக்கு இந்த ஆண்டவர் என்னோட இந்த வார்த்தை ஒரு நாள் பேசினார் தூக்கத்தில். அப்படி இந்த ஒரு போர்டு வந்து இந்த வசனம் எனக்கு முன்னால் நின்றுச்சு பார்த்துக்கோங்க. அதனால இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் எல்லாவற்றையுமே நம்ம பாடுகள் வரும்போது நமக்குள்ளே நினைக்கணும், நானும் ஒரு நாள் தேவனுடைய சமூகத்தில் நிற்பேன் அப்படின்ட்டு. அப்போ இதில் நம்ம இந்த இருபத்தி நாலு வசனத்தில் என்ன வாசிங்க அப்படின்னா, அந்த ராத்திரில கர்த்தர் தோன்றி லாபான் வந்து என்ன செய்கிறான், இப்போ நீ வந்து எப்படி என் பிள்ளைகளெல்லாம் நீ கூட்டிகிட்டு வந்துட்டு என் பிள்ளையெல்லாம் முத்தம் கொடுத்து நான் நல்லா கூட்டிகிட்டு வந்திருப்பேனே, கொட்டு மேளம் போட்டு என் பிள்ளைகளை அனுப்பியிருப்பேனே, நீ இப்படி தனியாக கூட்டிகிட்டு ராத்திரியோட ராத்திரியாக என் நாலு பிள்ளை மனைவி எல்லாரையும் பிள்ளைகளை மருமக்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லி அவர் வந்து திட்டும்போது, அன்றைக்கி அவர் வரும்போது கர்த்தர் சொப்பனத்திலே லாபானோடு பேசுகிறார். என்னதான், நீ வந்து அவங்ககிட்ட என்ன செய்யணும், நன்மை அன்றி தீமை ஒன்று பேசக்கூடாது.
தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கையாயிரு.
இரு, நான் இதுக்கு ஹெட்டிங் என்ன எடுத்துக்கேன் அப்படின்னா, உங்களுக்காக வழக்காடுவார் அந்த தலைப்பில் தான் அந்த செய்தி எடுத்திருக்கேன். அப்போ நமக்கு விரோதமாக ஒருவேளை மனிதர்கள் இருக்கலாம். சில பேருக்கு மனிதர்கள் என்ன செய்தாலும் அது மேட்ரே இருக்காது. ஆனால் சில பேரை சாத்தா வந்து என்ன செய்வான் தெரியுமா, நைய புடைப்பான், இருதயத்தை என்ன செய்வான், வனஞ்சி எடுத்துக்கிட்டே இருப்பான். நீ அப்படி நீ இப்படி அப்படின்னு பலவிதமான காரியங்களை சொல்லி சில பேருடைய ஆத்துமாவை நைய புடைச்சிக்கிட்டே இருப்பான். அப்போ அவங்களுக்கு வெளியே உள்ள மனிதர்கள் மூலமாக வருகிற மேட்ரு பெருசாக தெரியாது, இருதயத்தில் படுகிற சஞ்சலம் இருக்கலாம், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெளியே உள்ளதை ஜெயிக்கிறது ஈஸியா, உள்ள உள்ளதை ஜெயிக்கிறது ஈஸியா? வெளியே உள்ளதை ஈஸியாக ஜெயிச்சிடலாம், ஆனால் உள்ள உள்ளதை அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவியின் சேனைகள், அந்த சேனைகள் கூட்டம் வந்து நம்மளை என்ன செய்யும், வேதனைப்படுத்தி கண்ணீரோடு நம்மளை வைக்கிற நேரம் நமக்கு ஒன்றே ஒன்று இயேசுதான். இப்போ சொல்கிற ஆண்டவர் நமக்காக வழக்காடுறாரு. இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் வழக்காடுறார். நீ என் பிள்ளைகிட்ட நன்மை அன்றி தீமை ஒன்றும் பேசாத, என் பிள்ளைக்கு விரோதமாக நீ எதுவுமே செய்யாத, நான் என் பிள்ளைக்காக வழக்காடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த செய்தி இன்னைக்கு உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த முப்பதாம் தேதி நீங்கள் நாளைக்கு ஒன்றாம் தேதி பிறக்க போகுது, நீங்கள் சொல்லுங்க, எனக்கு வழக்காட ஒருவர் இருக்கிறார். அடுத்த வசனம் வாசிக்க இருபத்தஞ்சு.
லாபான் யாக்கோபிடத்தில் வந்தான்.
ஆ ஒருத்தர்
யாக்கோபு மலையிலே தன் கூடாரத்தை போட்டிருந்தான்.
ம்
லாபானும் தன் சகோதரரோடே கூட கீலேயாத் மலையிலே கூடாரம் போட்டான்.
ம் லாபான் என்ன செஞ்சிட்டா, கூடாரம் போட்டான், டென்ட் அடிச்சு போட்டார். யார்? மாமா, தாய் மாமன் தான். அவர் என்ன செஞ்சிட்டாரு, ஒரு டென்ட் அங்கே போட்டார். இங்கே இவர் மனைவி பிள்ளைகளோடு இவர் ஒரு கூடாரம் போட்டிருக்காரு. அங்கே ஆப்போசிட்ல அங்கே ஒரு பாருங்க, எதிர்த்து எதிர்த்து. அப்போ நமக்கு எதிர்த்து எதிர்த்து என்ன இருக்கும், பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனால் நோ மேட்ரு. ஏன் அப்படின்னா நமக்குள்ள ஒன்று ஒரு தாட்டு என்ன இருக்கணும், எனக்காக தேவன் இருக்கார், எனக்காக ஒரு வழக்காட ஒருவர் இருந்து கொண்டே இருக்கின்றார்.
ஆமென். இருக்கிறார்.
அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது லாபான் யாக்கோபை நோக்கி, நீ திருட்டளவும் புறப்பட்டு என் குமாரத்திகளை யுத்தத்தில் பிடித்த சிறைகளைப் போல கொண்டு வந்தது என்ன செய்கை?
அப்பொழுது லாபான் யாக்கோபை நோக்கி, ஆ ஆ
நீ ஓடிப்போவதை மறைத்து எனக்கு அறிவியாமல்.
ம்
திருட்டளவாய் என்னிடத்தில் இருந்து வந்து விட்டது என்ன?
ஆ எப்படிப்பட்ட ஒரு கொஸ்டினை வைக்காரு.
நான்
நீ என்ன செய்த, என் ம என் பிள்ளைங்களெல்லாம் என் பேரம்பேத்தியெல்லாம் நீ என்ன செய்துட்ட? திருட்டுன்னா என்ன? களவு, களவு பட்டம் கட்டுறாரு, திருட்டு பட்டம் கட்டுறாரு.
களவு.
ஆ இன்னைக்கு நம்மள அப்படி யாராவது சொன்னால் இப்படி கஷ்டமாக இருக்கும், என்ன திருட்டு பட்டம் கட்டினாங்கன்னா. அன்னைக்கு லாபான்னு சொல்கிறார், நீ திருட்டளவாய் வந்தது என்ன? வேர்டு வார்த்தைகள் வந்து என்றைக்குமே எப்படி இருக்கணும்? சுருக்கமாக இருக்கணும். கடந்த நாளில் ஒரு சின்ன ஒரு இது பார்த்தேன். அதில் வந்து உன்னுடைய பிரச்சனைக்கு நல்லா அழகாக லுக்காக இவ்வளோங்கான்னு போட்டிருந்தாங்க. யாருக்கு அனுப்புனேன்னா என்ன தெரியல எனக்கு. அந்த இவ்வளோ ஒரு சின்ன கட்டத்துக்குள்ளே ஒரு வாய் ஒரு இது போட்டிருந்தாங்க. வேர்டு என்ன அப்படின்னா, உன்னோடு போராடுவது பேய் அல்ல உன் வாய் தான் அப்படின்ட்டு போட்டிருந்து. எனக்கு கொஞ்சம் படக்குன்னு உன் வாய் தான், உனக்கு போராட்டமே பேய் அல்ல
உன் வாய் தானா?
வாய்
வாய் தான்.
வாய் தான், உன் உன் வாய் தான் அப்படின்ட்டு போட்டுருந்துச்சு. நானும் திருப்பி திருப்பி அதை வாசித்து மனப்பாடம் பண்ணினேன். ஏன்னா ஃபஸ்ட்டு யாருக்கு தேவை?
நமக்கு தேவை.
எனக்கு தேவை. நாம் நம்ம உபதேசி உபதேசிக்கிற எனக்குள்ளேயே தெரியுது. இப்போ நிறையா வந்து கர்த்தர் கமாண்டி கொடுக்குறாரு. வேண்டாம், சரி எதுக்கு, போதும், இது கேட்டு என்னாக போகுது, ஏன்னா சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சகோதரி ரொம்ப டியராக இருந்தாங்க, ஆவிக்குரியவங்க தான். அவங்க எல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்க வந்து ரொம்ப ஹை லெவலில் படித்தவங்க, ரொம்ப படித்தவங்க. இவங்க சரியாக படிக்காதவங்க, ஆனால் ரொம்ப க்ளோஸ். ஒரு கொஞ்சம் சோங்கலட்டாக கூட உடனே அவங்க கணவர் வந்து நீங்கள் வாங்க, என் மனைவியை பார்க்க வாங்க, அப்படி படுத்து கிடக்கா அப்படின்னு ரொம்ப ஒரு பாசமாக இருப்பாங்களே ரெண்டு பேரும். ஆனால் ஒரு நாள் அவங்க பிள்ளை அவங்க வேறு ஏரியா போயிட்டாங்க, பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கல்யாணம்லாம் முடிஞ்சிட்டு. ஆனால் ஒரு நாள் இவங்க பார்க்கும்போது குழந்தை இருக்கா அப்படின்னு கேட்டிருந்துருக்காங்க. எத்தனை மாதம் குழந்தை பிறந்துட்டா அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல். ஆனால் அவங்க வந்து அவங்க பொண்ணுக்கு டைவர்ஸ் ஆகிட்டாங்க. அது இவங்களுக்கு தெரியவே செய்யாது. கல்யாணத்தோட போயிருக்காங்க, தெரிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் தெரியவே செய்யாது. ஆனால் டைவர்ஸ் ஆகியிருந்திருக்கு. அப்போ இவங்க கேட்ட கேள்வி வந்து அவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு என்னதாயிட்டாமா, ரொம்ப கஷ்டமாயிட்டாமா.
கஷ்டமாய்.
அடுத்த பிள்ளை கல்யாணத்துக்கு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் அந்த அக்காவுக்கு நீங்கள் பத்திரிக்கை வச்சிட்டீங்களா அப்படின்னு அவங்க கூட உள்ளவங்க கேட்கும்போது, இல்லை வைக்கல, நான் பிறகு உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க விடாமல் கேட்டுப்பாங்க போல். ஆனால் அந்த அக்காவுக்கு பத்திரிக்கை வரவே இல்லை. அப்புறம் கேட்டிருக்காங்க, கல்யாணம் முடிஞ்சிட்டு, அவங்க கல்யாணம்லாம் முடிஞ்சிட்டு உங்களுக்கு பத்திரிக்கை வரவே இல்லையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல். அப்போ அவங்க இல்லை வரவே இல்லை அப்படின்னு. அப்போ என்னதான் அப்படி ரீசன்னாக இருக்கும் அப்படி தெரியலையே அப்படின்னு கேட்கும்போது தான் நீங்கள் இப்படி கேட்டிருக்கீங்க, குழந்தை பிறந்துட்டா அப்படின்னு கேட்டிருக்கீங்க, ஆனால் அது என்னதான் இருந்திருக்கு, டைவர்ஸ் ஆகிருந்திருக்கு. நீங்கள் கேட்டது வந்து அவங்கள ரொம்ப மனசு பாதிச்சிட்டாமா, அதனால தான் அவங்க உங்களுக்கு அடுத்த பிள்ளைக்கு பத்திரிகையே வைக்கல. அவ்வளோ க்ளோஸாக இருந்தவங்க எதுவுமே எந்த விதமான ஃபோன் காலும் இல்லாமல் எந்த டச்சுமே இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்புறம் இவங்க சொன்னோடனே இவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டேன். இது கூட என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் அதுக்காக ரொம்ப ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். ஆண்டவரே இப்படி நம்ம சொல்லிட்டோமே, சரி என்னைக்காவது ஒரு நாள், ஆனால் சந்திக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையவே கிடையாதான். இந்த ஃபோன் மூலமாக தான் நல்லா பேசி இதாக உறவாக இருந்திருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் அவங்க ரொம்ப ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க போல், எப்படியாவது ஒரு நாள் ஒரு மார்க்கெட்டில் இல்லை சர்ச்சில் எங்கேயாவது பார்த்து நான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இரவு கண்ணீரோடு ஜெபம் பண்ணும்போது திடீர்னு ஒரு கல்யாண வீடு, அந்த கல்யாண வீட்டில் அவங்க அவங்களுக்கு இன்னொரு டியர் ஃப்ரெண்டு உண்டு. அவங்கள பார்த்தோன்னே இந்த அக்கா வந்திருக்காங்களா அப்படின்னு, வந்திருக்காங்க, அந்த ஆள் தான் நிற்காங்க, இப்போ தான் சாப்பிட்டு வெளியே போகிறாங்க. உடனே இவங்க ஓடி போய் கையெடுத்து கும்பிட்டு, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, நான் என்ன என்ன ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட கேட்டிருப்போம் போல் எனக்கு தெரில, ஆனால் நீங்கள் மன்னிச்சுக்கோங்க தயவுசெய்து அப்படின்னு கணவன் மனைவி நிற்கும் போது ரெண்டு பேரையும் பார்த்து மன்னிப்பு கேட்டாங்களாம். உங்கள் கணவன் மனைவி ஒன்றுமே வாயை திறக்கலையாம். ஆனால் இவங்களுக்கு அந்த கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியே வரும்போது இருந்த சந்தோஷம் தாங்கவே முடியலையாம். ஏன்னா என்ன கேட்டாச்சு, மன்னிப்பு. அது வந்து ரொம்ப கஷ்டம்தான். அப்போ வாயை தான் என்ன செய்திருக்கணும், நம்ம எதுக்கு கேட்டோம், பிள்ளைங்க நல்லா இருக்காங்களான்னு தானே கேட்டிருக்கணும்.
எதுக்கு பிள்ளைன்னு கேட்டது
எதுக்கு ம குழந்தை பிறந்துச்சு அதெல்லாம் உனக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள அப்புறம் ஆண்டவர் பேசினாராம். அப்போ நம்ம இதெல்லாம் கேட்கும்போது நமக்கும் எப்படி இருக்குது?
சுரிக்கிறோம்.
ஆமாம். அப்போ அதில் அதான் நல்லா அழகாக அது லுக்காக போட்டிருந்தாங்க, உனக்கு பிரச்சனையே பேய் கிடையாது, உன்னுடைய வாய் தான். அப்போ இன்றைக்கி கர்த்தர் நம்ம நமக்கும் எனக்கும் எல்லாருக்கும் கர்த்தர் கற்றுக் கொடுக்குறார். எனக்கு இதை பார்த்தது மூணு நாள் ஆகுது இதை பார்த்து, அதிலிருந்து எவ்வளவு தா தூரத்துக்கு நம்ம வாயை கண்ட்ரோல் பண்ணணுமோ அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இப்போ இவர் சொல்கிறாரு, நீ திருட்டளவாய் போனது என்ன, நீ களவாண்டுட்டு போயிட்ட என் பிள்ளைய அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் யாக்கோபு சகிக்கிறார். அடுத்த வசனம் வாசிங்க.
என் பிள்ளைகளையும்
நான் உன்னை சந்தோஷமாய் சங்கீதம் மேளதாள கின்னாரத்து முழக்கத்துடனே அனுப்புவேனே.
ம் ஆ ஆ ம் ம்
என் பிள்ளையையும் என் குமாரத்திகளையும் நான் முத்தம் செய்ய விடாமல் போனதென்ன?
ஆ ம் ம்
இந்த செய்கையை நீ மதியில்லாமல் செய்தாய். உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு.
ம் ஆ ம் உங்கள் தகப்பனுடைய தேவன்
ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார்.
நீ யாக்கோபுடைய நன்மையை அன்றி தீமை ஒன்று பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார். எவ்வளவு அழகா தேவன் தன்னுடைய பிள்ளைக்காக எப்படி வழக்காடுறாரு பாருங்க. அவ்வளவு பெரிய உனக்கு தீமை செய்ய எனக்கு என்ன உண்டு? சக்தி உண்டு, எனக்கு வல்லமை உண்டு. ஆனாலும் உன் த தகப்பனுடைய தேவன் உன் தேவன் என்னோட சொன்னாரு, நன்மையை தவிர தீமை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
அருமையானவர்களே, யாக்கோபு ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் பொய் பேசினாரு. என்ன பேசினாரு? நீ உன் பேர் என்னன்னு கேட்டதுக்கு யாக்கோபுன்னு சொல்லாம ஏசான்னு சொன்னார். அந்த ஒன்று தான். ஆனாலும் அவர் கர்த்தருக்கு அதிகமாக பயந்து, நான் சொல்லுவேன் ஃபஸ்ட்டு வந்து அவர் ரொம்ப ப்ரேயர், ரொம்ப பிரேயர், ரொம்ப தன்னை தாழ்த்துனது. அதான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபையும் ஆண்டவர் சேர்த்துக்கிட்டார். மூன்று பேரையும் எல்லா இடத்துக்கும் கொண்டு வருவார் ஆண்டவர். நம்மளும் ஒருவேளை அப்படிப்பட்ட பாவியாக இருக்கலாம், நம்மளும் பலவீனம் உள்ளவங்களாக இருக்கலாம், நம்மளும் குறை சொல்கிறவங்களா இருக்கலாம், நம்மளும் பொல்லாதவங்களாக இருக்கலாம். ஆனாலும் கூட தம்முடைய மிகுந்த கிருபையினால இன்றைக்கு உங்க மேலே என் மேலே ஏசப்பா நமக்காக வழக்காடும்படிக்கு நம்மிலே அன்பு கூறுகிறவராக இருக்கின்றார். அதனால தான் சொல்றார், பயப்படாதீங்க. என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. இன்னைக்கு நினச்சிக்கோங்க, எனக்கு வழக்காட இருக்கார்.
தேவன் இருக்கிறார்.
ஒரு மனிதர்கள் இப்போதைக்கு மனிதர்கள் புதிய ஏற்பாடு நியாயப்பிரமாணத்தின்படி பார்த்தா அன்பு தான். நீ என்ன செய்யணும்? அதான் அதில் எழுதி போட்டிருக்கு, உங்களுக்கு உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்.
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்.
நான் இதை எழுதும்போது சொன்னேன், ஆறுதலாக எழுதுங்க பிரதர் அப்படின்னு. செல்வி தான் அனுப்பி விட்டுருந்தா, இந்த வசனங்கள்லாம் எழுதுறதுக்கு ஒரு ஆளை அனுப்பி விட்டுருந்தா. அப்ப நான் சொன்னேன், ஏதாட்டும் ஆறுதலாக எழுதுங்க அப்படின்ட்டு. அவர் சொன்னார், கடைசி காலம் இதான் நான் போடுவேன்றாரு. பார்த்தீங்களா, நான் வீட்டுக்கு போன பிறகு இது என் முன்னால் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். பார்க்க தான் இங்கே இருக்குது, ஆனால் அங்கே போனால் என் வீட்டுக்கு முன்னால் அது நின்றுக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் இந்த வசனத்தை போட்டேன். இது வந்து எப்படி இருக்குது, ஸ்திரீ உன் விசுவாசம் பெரியது, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ சமாதானத்தோட போ அப்படிங்கிறத ஆறுதலாக இருக்கணும். உள்ளே வரும்போதே அவங்களுக்கு இந்த வார்த்தை டச்சிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதை போட்டேன். இப்போ ஆண்டவர் சொல்லிட்டாரு, பார்த்துக்கோ, என் பிள்ளைகிட்ட நீ நன்மைட்டு தீமை பேசக்கூடாது, எனக்கு உன்னைய என்னன்னாலும் செய்யறதுக்கு எனக்கு என்ன இருக்குது, சக்தி இருக்குது, எனக்கு பலம் இருக்குது அப்படின்ட்டு. அடுத்த வசனம் வாசிங்க.
இப்பொழுதும் உன் தகப்பனுடைய வீட்டின் மேலுள்ள வாஞ்சையினால் நீ புறப்ப புறப்பட புறப்பட்டு போகிறதினால் போகலாம்.
இப்பொழுதும் ம் ம் வாஞ்சையினால் ஆ நீ புறப்பட்டு ம் என் தெய்வங்களையே
என் சொ என் தெய்வங்களை நான் திருடிக் கொண்டு போகிறாய் என்று கேட்டான்.
ஏன் திருடி கொண்டு போகிறார்?
சரி, அவர் வந்து ஒரு என்ன சுரூபத்தை வணங்கியிருக்காரு. அதை யார் எடுத்துட்டு வந்தா? ராகேல் தான். அவங்க எடுத்துட்டு வந்து வச்சாங்க. அது ஒரு பெரிய தப்பாக போயிட்டு. அப்போ என்னன்னாலும் ஏதோ ஒரு ஒரு சிறு தப்பு கூட நம்ம வாழ்க்கையில் வராதபடிக்கு என்ன செய்யணும், நம்மளை நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கிடணும். ஒவ்வொரு காலத்துலையும் நம்மளே நம்ம நியாயம் தீர்க்கணும். அப்படி இருக்குது கொரிந்தியரில் இந்த திருவிருந்து வாங்கும்போது நம்ம என்ன செய்யணும், நம்மளே நம்ம நியாயம் தீர்த்து பார்க்கணும்.
நிதானித்து
நான் எப்படி இருக்கேன், நான் சரியாக இருக்கேனா, நான் இதில் நான் கரெக்டாக இருந்தேனா. சில சமயத்தில் நமக்குள்ளேயே நம்ம புலம்பிக்கிடுவோம் தெரியுமா. நான் இப்போ யார்கிட்டையும் இப்போ கிரேஸா காட்ட நான் பேசுகிற மாதிரி நான் அப்படியே பேசுவேன் எனக்குள்ளே அந்த அந்த பிரச்சனையை பேசிட்டு, சரி என் ஆத்மாவோடு நான் பேசினேன், இனிமே நீ எங்கே போ, அண்டர் கிரவுண்டுக்கு போயிரு, அவ்வளோதான் முடிச்சது. திருப்பி பாருங்கள், அதை நான் அக்காட்ட சொல்லணும்னு எனக்கு நினைக்கே வராது. நான் எனக்குள்ளே பேசி சொல்வார்ல தாவீது சொல்ல, என் ஆத்மாவோட நான் பேசினேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி நிறைய காரியங்களை அப்படி பேசிட்டோன்னு வச்சுக்கோங்க, நமக்குள்ளே பேசி சரி ஆண்டவரே நீர் என்னை வழி நடத்துங்க அப்படின்னு.
உம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நியாயந்தீர்க்கப்பட்டோம்.
ஆ நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். நம்மளை ஆண்டவர் நியாயம் தீர்க்க மாட்டார். அப்போ நம்மளையும் நம்ம ஒவ்வொரு செகண்டும் என்ன செய்யணும்? படபடன்னு அப்படி வந்தாலும் நமக்குள்ளேயே பேசி அப்படியே அதை அமர பண்ணி கீழே நமக்கு ஒரு இது இருக்குது, என்ன கிரவுண்ட் இருக்குது, அந்த கிரவுண்டுக்குள்ளே உள்ள அனுப்பிவிட்ற வேண்டியதான். அனுப்பினோடனே அது ஃப்ரீ ஆயிரும். அதை கர்த்தர் அதை என்ன செய்வாராம்? மூடி போடுவார். அவர் மன்னிக்கிற பாவமும் இருக்குது, மூடி போடுற பாவமும் இருக்குது. இன்னொரு பாவம்,
வெளிப்படுத்துறது
மூணு பாவம் ஒரே வசனத்தில் வரும். சரி, யூடியூப்ல என்ன ஆ ஆ
நினைக்காது இருக்கிறது, நினைக்காது இருப்பாங்க.
பாவத்தை நீ நினையாம இருக்கிறது.
நினைக்க மாட்டேன். முப்பத்தி ரெண்டு சங்கீதம் ஒன்று வாசிங்க. அக்கா சொன்னதுதான், ஆனால் இது வேறு மாதிரி இருக்கு. அவ்வளோ நீங்கள் சொன்னதுதான். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு.
எவனுடைய மீறுதல்
எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ,
எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்படுது? முத மன்னிக்கப்படுது.
எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்.
எவனுடைய பாவம் மூடப்படுகிறது. ஆ அடுத்து
எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான்.
எண்ணாதிருக்கிறாரோ இருக்கிறதோ அவன் பாக்கியம். அப்போ இதுல மூணு பாயிண்ட் வருது. முத என்னது? மன்னிப்பு.
மன்னிப்பு, மூடல்,
மன்னிப்பு.
சில பேர் சாரி மன்னிச்சுடுங்கப்பா, ரைட்டு போ, சரி சரி மன்னிச்சு மன்னிச்சிடுறேன் அப்படின்னு மன்னிக்கிற ஒரு கேட்டகரி நமக்கு ஒன்று இருக்குது.
நினையாதிருத்தல்.
அடுத்து வந்து என்ன செய்யறது? மூடி. எனக்கு அந்த மூடி போடுறது ரொம்ப பிடிக்கும். என்ன செய்வாராம்? சரி போய் எடுத்து ஒளிச்சு வைப்பா,
ஒரு போரையை போட்டு மூடி வைக்கணும்.
காட்டுங்க காட்டுங்க. காட்ட மாட்டேன். இந்த இவ இவ ஜீவா பாவத்தை காட்டுங்க. ஆ காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன். அது என்ன செய்துட்டேன்? ஆமாம், அதை மூடி போட்டேன். ரொம்ப பிடிக்கும். நான் படுத்துக்கிட்டே சொல்வேன், இப்போ என் பாவத்துக்கு மூடி போட்டீங்களா? மூடி போட்டேங்க, மூடி போடுறாரு. அடுத்து வந்து நினைக்கவே மாட்டார், எண்ணவே மாட்டார்.
அக்கிரமத்தை நினை எண்ணாதிருக்கிறது.
இப்போ நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன்ப்பா, பேசிட்டேப்பா, நான் நினைக்கலையே, போய்கிட்டே இரு. என்ன ஒரு அருமையான ஆண்டவர் பாருங்க. இவரை நம்ம நேசிக்காம என்ன, இன்னும் உங்களுக்கு வயசு இருக்குது, நீங்கள் எல்லாரும் ஐம்பது அப்படி இருப்பீங்க. இன்னும் எழுபது எண்பது வரும்போதெல்லாம் சோர்வுகள் வரும், மனத்தளர்ச்சி வரும். எதுக்கு நம்ம இருக்கோம், நமக்கு தான் வயசாயிட்ட அப்படின்லாம் எண்ணங்கள் வரும்போது நீங்கள் உடனே ஆண்டவர் என்ன சொல்லுங்க, நீங்கள் இருக்கீங்கப்பா, நான் இருப்பேன், நான் சாகக்கூடாதுன்னு தானே நீங்கள் செத்தீங்க, நான் வாழணும்னு தானே நீங்கள் அடிபட்டீங்க, நான் நல்லா இருக்கணும் தானே நீங்கள் உங்கள் ரத்தத்தினால சம்பாதிச்ச அந்த ரத்தத்தினால என்ன சம்பாதிச்சு மீட்டு கொண்டீங்க, அதனால நான் என்ன செய்வேன், வாழுவேன். ஒருத்தங்களுக்கு அடிக்கடி வருமா, நான் செத்தா என் பிள்ளை எப்படி அழும், இந்த நான் செத்தா இந்த பிள்ளை எப்படி அழும், இந்த பேரன் எப்படி அழும் அப்படிலாம் என்ன வந்துக்கிட்டு இருந்துச்சான். அப்போ எதுக்கு இப்படி வருது, சரி சரி போ போ அப்படின்னு தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். ஏதாவது பாத்திரம் விளக்கும் போது வேலை செய்யும்போது அப்படியே ரொம்ப அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டான். இப்போ என்ன செய்யணும்னு தெரியல, எதுக்கு இப்படியே வந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு நாள் ஒரு ஊழியக்காரங்களை, ஒரு அக்கா சகோதரி, அவங்கள பார்க்கும்போது எனக்கு இப்படியே வருது. சரி இது மாம்சத்தின் சிந்தை இல்லை, என்ன மாம்சத்தின் சிந்தைக்கு போயிருக்கீங்க? மாம்ச சிந்தையை ஆவியின் சிந்தையினால என்ன செய்யுங்க, அழிச்சிருங்க. நான் வாழ்வேன், இயேசுக்காக நான் வாழ்வேன், நூறு வயசானாலும் வாழ்வேன். அன்னைக்குமே நான் இயேசுக்காக என்ன செய்வேன், இயேசுவை பற்றி பேசுவேன். நூறு வயசுனாலும் நான் இயேசு பற்றி சொல்றதுக்காக இருக்கேன். என்கிட்ட ஒரு உடஞ்ச ஒரு பாத்திரம் வந்துச்சு. அந்த பாத்திரத்தை நான் ஒன்று கூடி சேர்க்கிறதுக்கு கர்த்தர் என்னை வச்சிருப்பாரு. நான் ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்றதுக்கு என்னை வச்சிருப்பாரு அப்படின்னு நினைங்க ஃப்ரெண்டு, இப்படி நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்களாமா. உடனே இவங்களுக்கு ஆச்சரியம் அப்படின்னு ஆயிட்டு, ஒருவேளை நீங்கள் அப்படி நம்மளாம் இனிமே இருந்து எதுக்கு இவங்களுக்கு பாரமா அப்படின்னா நீங்கள் நூறு வயசு ஆனாலும் நினைக்காதீங்க. இந்த செய்தியை மனசில் வச்சுக்கோங்க. யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு வார்த்தை பிரயோஜனமாக இருக்க இன்றைக்கு நான் இருக்கிறேன். கடந்த நாள் ஒரு சகோதரியை சர்ச்சில் பார்த்தேன். சின்ன பிள்ளை அவள் யூத் மீட்டிங் வந்தாலாமா, எனக்கு தெரியவே செய்யாது. அப்போ அவள் சொல்கிறா, நானும் இயேசுவும் இதை ஒரே வாழ்க்கை தான் நீ வாழணும் அப்படின்ட்டு நான் அவட்ட சொன்னானாம். எனக்கு ஞாபகமே இல்லை எங்கே வச்சு சொன்னேன் எப்படின்னு. அந்த ஒரு வார்த்தை தாக்கா இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில் என் மாப்பிள்ளையா எங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சொன்ன இந்த ஒன்றை நான் நினச்சிக்கிடுவேன், நானும் என் இயேசுவும் அப்படின்னு எனக்கு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்து. ஒருவேளை நீங்கள் நூறு வயசுல கூட அப்படி யாருக்காவது ஒரு வேர்டு சொல்ல வேண்டியது இருந்திருக்கலாம். நானும் இப்படி கஷ்டத்தில் தான் வந்தேன், தேவன் என்ன நடத்தினாரு, இன்றைக்கும் நடத்தி கொண்டு இருக்கின்றார் என்று நீங்கள் சொல்லணும். நான் ஒரு நேராயிட்டா நான் ஒரு சாட்சி சொல்கிறேன். என்னை பெண் பார்க்க வந்தாங்க ஒரு அக்கா, எங்கள் அத்தை கூட. எங்கள் அத்தை எங்கள் சின்ன மாமியார், எங்கள் க கடைசி குழந்தை அந்த அக்கா வந்திருந்தாங்க. அப்போ என்னைய பார்த்த பார்த்துட்டு பூ வச்சுட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தான் எங்கள் அத்தை குடியிருந்தாங்க. இப்போ கல்யாணம் முடிச்சு நான் வரும்போது அப்போ அவங்க வீட்டுக்குள்ளே எப்பவும் பாட்டு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தோசை எப்படி எடுத்து போடும்போது நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன் அப்படி போட்டுட்டு வாசல் வரைக்கும் போவாங்க. போயிட்டு அடுத்த தோசையை வரும்போது அப்படி இந்த பாட்டுகளை இப்படி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நான் நினைப்பேன், நம்ம அப்போ ஆர்சியில் இருந்தோம், இதெல்லாம் தெரியாதுல்ல, எப்படி பாட்டு படிச்சுட்டே இப்படிலாம் செய்கிறாங்களேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவங்க தான் நல்லா என்னை என்கரேஜ் பண்ணி என்னை ஆண்டவருக்குள்ள வழி நடத்துனாங்க. திருப்பி ஒரு நாள் அந்த வீட்டு அந்த தெரு பக்கம் நான் போக வேண்டியது இருந்துச்சு ஊழியத்தை ஊழியம் செய்யும்போது. அப்போ நான் அந்த அந்த அக்கா வீடு திறந்துருக்கேன், இவங்க இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் பார்த்தா அவங்க படுக்கையில் இருந்தாங்க. படுக்கையில் இருந்தோடனே, அக்கா நீங்கள் என்ன படுக்கையில் இருக்கீங்க அப்படின்னு, நீங்கள் என்னைய பார்க்கவே வரலல்ல அப்படின்னாங்க. ஐயோ சாரிக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்காண்டி ஒரு ப்ரேயர் பண்ணு அப்படின்னாங்க. அப்போ சரி அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ண நான் தொடங்கும் போது அவங்க ஒரு பாட்டு படித்தாங்க. அதாவது என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அந்த பாட்டு எப்படி தொடங்கும்? என்னை ந என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கிருபை என்றும் உள்ளது.
அந்த ஸ்டான்ஸா வந்து எப்படி ஆரம்பிக்கும் தெரியல. அதுல என்னை இல்லை, இது இந்த ஒரு கவி ஸ்டான்ஸா மட்டும் வரும்.
தேவ கிருபை என்றும் உள்ளது.
அதுல என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அந்த பாட்டை படிச்சுட்டு ப்ரேயர் பண்ண அப்படின்னாங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு நாளையில் அவங்க இறந்துட்டாங்க. வயசுக்கு எண்பதுக்கு மேலே இருக்கும். அவங்க இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே நான் போனேன். அப்போ அவங்க அந்த படுக்கையில் கூட அவங்க சொன்ன என்னதுன்னா, என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ அவ்வளோ பாடுகளின் மத்தியிலையும் அவங்க என்ன சொன்னா, ஆ நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் என்னை காத்ததாலே, நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்ததாலே, அவர் நல்ல வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ பாருங்க, அந்த வயசுல கூட அவங்க என்னை நடத்தினார் அவர் நல்லவர் அப்படின்னு சொன்னாங்க. நம்முடைய வாழ்க்கையின் முடிவு கூட அப்படிதான் இருக்கணும். என்னை நடத்தினார், அண்டைக்கும் நடத்தினாரு, நடுவிலையும் நடத்தினாரு, இன்னைக்கும் நடத்தினார். தப்புவித்தார்,
தப்புவிப்பார், நான் தப்புவித்தார், தப்புவிக்கிறார், தப்புவிப்பார்.
தப்புவித்தார், தப்புவிக்கிறார், தப்புவிப்பார். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மறந்துடவே கூடாது. ரெண்டு கொரிந்தியர்ல வரும்.
The sentence was
அதனால ஆண்டவர் வந்து நம்மளை நடத்துவார், நடத்துவார். சரியா வரும். இந்த லாபானை திருப்பி என்ன செஞ்சார்? அவர் சந்தோஷமா அனுப்பி வச்சுட்டார். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இந்த லாபான்கிட்ட பேசின ஆண்டவர் நமக்காக பேசுவார். அதனால எந்த மனிதர்களுடைய மேட்டரும் பெருசு அல்ல. யாக்கோபு ராகேலை பார்த்தே இருபத்தோரு ஆண்டுகள் வாழ்ந்து லவ் பண்ணி கடைசியில மனைவியை கல்யாணம் பண்ணாரு. அப்படி போல நம்மளும் நம்முடைய அன்பான இயேசுவையே பார்த்து அவரையே பாடி அவருக்காக சகித்து நான் அந்த சிங்காசனத்துக்கு ஒரு நாள் போவேன், இந்த பூமியிலையும் இயேசுப்பா என்னை என்ன செய்வாங்க, கண்டிப்பா ஆசீர்வதிப்பாங்க என்று சொல்லி இந்த வாழ்க்கை பயணத்துல பாவம் செய்யாம பரிசுத்தமாய் நல்ல ஓட்டத்தை ஓடி முடிப்போம். இந்த ஒரு சின்ன கவியை பாடி என் செய்தியை முடிக்கிறேன். பூமியின் வம்சங்கள் உனக்கும் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்கும் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். தலை சாய்க்கும் கண்ணீரையா, மூளை கண்ணீரையா, தலை சாய்க்கும் கண்ணீரையா, மூளை கண்ணீரையா.